உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அருளும் ஆற்றலும் உள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பிள்ளைகள் நாங்கள் நிறைந்த வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளுமாறு நீர் கிருபை
பெறுவதற்காக உமக்கு நன்றி. அத்தகைய வாழ்க்கையை நீர் எங்களுக்கு உமது அன்பின் கொடையாக பரிசாக கொடுத்திருக்கிறீர்.
பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாய் உமது பிள்ளைகள் நாங்கள் உமது பிரசன்னத்தை கண்டு உணர்ந்து கொள்ளவும், அதன் மூலமாக உமக்கு என்றைக்கும் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்கவும் கிருபை புரிவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அத்தகைய வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து புனிதர்களுக்காக, புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகிற பொழுது, இன்றைக்கு இன்பங்கள் மூலமாய் தன்னுடைய வாழ்வை புனிதத்துக்குரிய வழிகளுக்கு காட்டியிருக்கிற புனித செபஸ்தியாருக்காக நன்றி செலுத்துகிறோம். அவருக்கென்று விழா கொண்டாடுகிற பொழுது உமது திருநாமத்தை போற்றுகிறோம், நாங்கள் புகழ்கிறோம். பல்வேறு வகையான இயற்கை சீற்றங்களிலிருந்தும் நோய் நோக்காடுகளிலிருந்தும் நாங்கள் என்னை காப்பாற்றப்பட்டு உமக்குரிய சாட்சிகளாய் இருக்க தயவோடு கிருபை புரியும். புனிதரின் பரிந்துரையால் ஊரில் வாழுகின்ற எங்கள் எல்லோருக்கும் அத்தகைய ஆசீர்வாதத்தை, வளமையை நீர் கூட்டிக் கொடுப்பீராக. உமது பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து உயர்த்தப்பட உமது கரங்களுக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மிடமிருந்து ஆசீரை நிரம்ப பெற்றுக்கொள்ளும். இந்த தேரை நீர் ஆசீர்வதிப்பீராக. புனித செபஸ்தியாருடைய திருவுருவத்தை நீர் புனிதப்படுத்துவீராக. திருவுருவத்தை காணுகிற அனைத்து மக்களும் தங்கள் வாழ்வினுடைய எல்லா ஏற்ற தாழ்வுகளிலும் கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்கிற நிறைந்த நம்பிக்கை வளர்த்துக்கொள்ள தயவோடு கிருபை புரியும். ஆசீர்வதியும். இந்த பவனில் கலந்து கொள்கிற எல்லா பிள்ளைகளையும் ஊர் முழுவதையும் உமது நன்மைத்தனங்களால் அன்போடு நிரப்பும். நம்பிக்கையை தொடர்ந்து வளரச் செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு வழியாய் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி தேரையும் புனிதரின் திருவுருவத்தையும் ஆசீர்வதித்து கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் தனது அருளால் என்று நிரப்புவாராக.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.